அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்கீங்க. ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், டிகிரி, இந்த கணக்கெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒரு நம்பர் இருக்கிறது. ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு நம்பர் இருக்குது. நீங்க என்ன அஸ்வதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்னா ஒன்று ரெண்டு அப்படிங்க நூத்தி எட்டு பாதங்களுடைய கணக்கு அவ்வளவுதான். அப்ப இதுக்குள்ள ஏதாவது ரகசியம் இருக்கா? இருக்கு. ஆனா அது ஒரே நாளையில பேச முடியாது. இப்ப வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்ன நூத்தி எட்டு பாதங்களுடைய நம்பர்களை நான் சொல்லிடுறேன். நூத்தி எட்டு பாதங்களுடைய நம்பர்களை சொல்லிடுறேன். நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துடைய பாதத்தை வைத்து நீங்கள் எந்த நம்பர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதை இதனால என்ன பலன் என்பது பின்னாடி கண்டிப்பாக இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் வரும். அதற்கு இறைவன் அருள் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இதை நான் ரொம்ப நாளாச்சு படிச்சேன். அப்ப அசுபதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது ஏழாம் நம்பர். அசுபதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது பதினாறாம் நம்பர். அசுபதி நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது இருபத்தஞ்சாம் நம்பர். அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது முப்பத்தி நாலாம் நம்பர். மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தி மூணாவது நம்பர். மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது ஐம்பத்தி ரெண்டாவது நம்பர், ஐம்பத்தி ரெண்டு. மக நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது அறுபத்தி ஒன்னு. மக நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது எழுபதாம் நம்பர். மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி ஒன்னாம் நம்பர். மூல நட்சத்திரம் ஒன்னா ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி ஒன்பதாவது நம்பர். மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது எண்பத்தி எட்டாவது நம்பர். மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது தொண்ணூத்தி ஏழாவது நம்பர். மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது நூத்தி ஆறாவது நம்பர். இதை குறிச்சு வச்சுக்கிடுங்க, எல்லாருக்கும் கண்டிப்பா தேவைப்படும். அதற்கடுத்து பரணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது ஆறாவது நம்பர், ஆறு ஆறு. பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது பதினஞ்சு. பதின பரணி நட்சத்திரம் மூணு என்பது இருபத்தி நாலு. பரணி நட்சத்திரம் நாலு என்பது முப்பத்தி மூணாம் நம்பர். பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தி ரெண்டு. பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது ஐம்பத்தி ஒன்னு. பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது அறுபது. பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது அறுபத்தி ஒன்பது.
அதற்கடுத்து பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி எட்டு, பூராட நட்சத்திரம் ரெண்டாம் ரெண்டாம் பாதம் என்பது எண்பத்தி ஏழு, பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது தொண்ணூத்தி ஆறு, பூராட நட்சத்திரம் நாலு என்பது நூத்தி அஞ்சாவது நம்பர். ஓகேவா? குறிச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது ஒன்று, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது பத்து, கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது பத்தொன்பது, கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது இருபத்தி எட்டு, உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது முப்பத்தேழு, உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது நாற்பத்தி ஆறு, உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது ஐம்பத்தி அஞ்சு, உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது அறுபத்தி நான்கு, உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி மூணு, உத்தர நட்ச உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது எண்பத்தி ஒன்று, உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது தொண்ணூத்தி ஒன்று, உத்திராட உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது நூறு. ஓகேவா? அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது ரெண்டாம் நம்பர், ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் நம்பர் என்பது ரெண்டாவது பாதம் பதினோராவது நம்பர், ரோகிணி நட்சத்திரம் மூணு என்பது இருபதாவது நம்பர், ரோகிணி நட்சத்திரம் நாலு என்பது இருபத்தி ஒன்பதாவது நம்பர். அதற்கடுத்து அஸ்தம் ஒன்னாம் பாதம் முப்பத்தி எட்டு, அஸ்தம் ரெண்டாம் பாதம் நாற்பத்தி ஏழு, அஸ்தம் மூணாம் பாதம் ஐம்பத்தி ஆறு, அஸ்தம் நட்சத்திரம் நாலு அறுபத்தி அஞ்சு. அதற்கடுத்து திருவோணம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி நாலு, திருவோணம் ரெண்டாம் பாதம் என்பது எண்பத்தி மூணு, திருவோண நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது தொண்ணூத்தி ரெண்டு, திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது நூத்தி ஒன்னு. அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ஒன்பது, ரெண்டாம் பாதம் பதினெட்டு, மூணாம் பாதம் இருபத்தி ஏழு, நாலாம் பாதம் முப்பத்தி ஆறு. சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தி அஞ்சு, சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது ஐம்பத்தி நாலு, சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது அறுபத்தி மூணு, சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது எழுபத்தி ரெண்டு. அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எண்பத்தி ஒன்று, அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது தொண்ணூறு, அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் என்பது தொண்ணூத்தி ஒன்பது, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது நூத்தி எட்டு. அதற்கடுத்து திருவாதிரை ஒன்னாம் பாதம் நாலு, திருவாதிரை ரெண்டாம் பாதம் பதிமூணு, திருவாதிரை மூணாம் பாதம் இருபத்தி ரெண்டு, திருவாதிரை மூணா நாலாம் பாதம் முப்பத்தி ஒன்று. சுவாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நாற்பது, சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நாற்பத்தி ஒன்பது, சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் ஐம்பத்தி எட்டு, சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் அறுபத்தி ஏழு. சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் எழுபத்தி ஆறு, சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எண்பத்தி அஞ்சு, சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் தொண்ணூத்தி நாலு, சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் நூத்தி மூணு. அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது மூணு, புனர்பூசம் ரெண்டாம் பாதம் பனிரெண்டு, புனர்பூசம் மூணாம் பாதம் இருபத்தி ஒன்னு, புனர்பூசம் நாலாம் பாதம் முப்பது. விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது முப்பத்தொம்போது, ரெண்டாம் பாதம் என்பது நாற்பத்தெட்டு, மூணாம் பாதம் என்பது ஐம்பத்தேழு, நாலாம் பாதம் என்பது அறுபத்தி ஆறு. நாலாம் பாதம் என்பது அறுபத்தி ஆறு. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தஞ்சு, ரெண்டாம் பாதம் எண்பத்தி நாலு, மூணாம் பாதம் தொண்ணூத்தி மூணு, நாலாம் பாதம் நூத்தி ரெண்டு. பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எட்டு, ரெண்டாம் பாதம் பதினேழு, மூணாம் பாதம் இருபத்தாறு, நாலாம் பாதம் என்பது முப்பத்தி அஞ்சு. அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தி நாலு, ரெண்டாம் பாதம் என்பது ஐம்பத்தி மூணு, மூணாம் பாதம் என்பது அறுபத்தி ரெண்டு, நாலாம் பாதம் என்பது எழுபத்தி ஒன்று. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எண்பது, உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எண்பத்தி ஒன்பது, மூணாம் பாதம் வந்து தொண்ணூத்தெட்டு, நாலாம் பாதம் என்பது நூத்தி ஏழு. ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது அஞ்சு, ரெண்டாம் பாதம் என்பது பதினாலு, மூணாவது பாதம் என்பது இருபத்தி மூணு, நாலாவது பாதம் என்பது முப்பத்தி ரெண்டு. ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது முப்பத்தி ரெண்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தி ஒன்று, கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது நாற்பத்தொன்னு, ரெண்டாம் பாதம் என்பது ஐம்பது, மூணாம் பாதம் என்பது ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது, நாலாம் பாதம் என்பது அறுபத்தி எட்டு. ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது எழுபத்தி ஏழு, ரெண்டாம் பாதம் என்பது எண்பத்தாறு, மூணாவது பாதம் என்பது தொண்ணூத்தஞ்சு, நாலாவது பாதம் என்பது நூத்தி நாலு. இப்படி நம்பர்ஸ் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கிறது. இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்ப இந்த ரகசியம் முதல்ல நம்ம வந்து என்ன சொன்னா இதுல என்ன பிரச்சனை, இதுல எப்படி கொண்டு வர போறோம் அப்படின்னா, உங்களுடைய லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் எத்தனையாவது பாதத்தில் இருக்கிறது என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பாயிண்ட் வந்துருச்சா? ரெண்டாவது என்ன சொன்னா சூரியன். சூரியன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார், அது எத்தனாவது பாதம், என்ன நம்பர்? சூரியன் எந்த பாதத்துல போய் உட்கார்ந்திருக்கார், அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எனிஒன் அவர் அவரை யார் சாரம் வாங்கி இருக்கிறாரோ அந்த லக்கம் என்னங்கிறது தெரியணும்.
ஓகேவா? அதற்கடுத்து சந்திரன். சந்திரன் எத்தனா நம்பர்? அவருக்கு நூத்தி எட்டு நம்பர்ல எந்த நம்பர்? செவ்வாய். செவ்வாயுடைய நம்பர் என்ன? செவ்வாய் எங்க உட்கார்ந்துருக்கிறார்? அவருடைய யார் சாரம் வாங்கியிருக்காரு? அந்த சாரத்துக்கு உண்டான நம்பர் இதுலயே பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டேபிளே இருக்கு, டேபிளே இருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னால படிச்சது. அதோடைய பயன்பாடுகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நம்ம பயன்படுத்தி அதுல ஒரு வெற்றி பெற்று மக்களுக்கு கொடுத்தா தான் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக இந்த இங்க போனோம் ஒன்று சொன்னாங்க நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு இது வேணா. இவ்வளவு நாள் தாமதம் தான், தாமதம் தானே கடவுள் கொடுக்கணும்ல. இன்னைக்கு அற்புதமான பூச நட்சத்திரம், அற்புதமான பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் தான் சில நேரங்கள், ஏன்னா இன்னைக்கு வந்து ஆபீஸ் போக முடியாது. ஆஹ் ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவேன். எடுத்துட்டு வந்துட்டு அழகா வீட்டுல குழந்தைகள், ஒரு குழந்தை மட்டும் பக்கத்துல இருக்கு, மற்றதெல்லாம் வெளியே ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்க. இருந்தாலும் பக்கத்து வீடுகளுக்கு போய் சாப்பாடு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கொடுப்போம். ஏன்னா ஒரு புனிதமான இடத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான உணவு. இன்னைக்கு இந்த வீடியோவை வந்து என்ன சொன்னா, நான் போடும்போது வந்து மணி பத்து பத்து மணி நான் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டு லோடு ஏற்றிடுவேன், குறிச்சு வச்சுக்கிட்டு. அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒவ்வொரு நம்பர்களுக்கும் என்ன பலன், நாம ஏன் கஷ்டப்படுறோம், ஏன் நம்ம நல்லா இருக்கோம், இப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. எந்த நம்பர்கள் நல்ல நம்பர், எந்த நம்பர்கள் வந்து நமக்கு வந்து ஆகாது. ஏன்னா இது வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்லலாம்னா இந்த எண்ணியலை ஒன்று முதல் ஒன்பதுக்குள்ள பயன்படுத்திட்டு எல்லாம் விட்டுருவாங்க. பத்துக்கு என்ன பலன், பதினொன்னுக்கு என்ன பலன், பன்னெண்டுக்கு என்ன பலன், நூறு வரைக்கும் பலன் சொல்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, வழிமுறை இருக்கிறது. ஒரு சூரியனுடைய ஆதிபத்தியத்துல பேர் வச்சோம்னா எந்தெந்த எந்தெந்த என்ன ஆதிபத்தியத்துல பேர் வைக்கிறது, எந்த நம்பர், பத்தாம் நம்பர்ல பேர் வைக்கலாமா, ஆஹ் பத்தொன்பதுல பேர் வைக்கலாமா, இருபத்தெட்டுல பேர் வச்சா நல்லா இருக்குமா, முப்பத்தி ஏழு, நாற்பத்தாறு, இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கெல்லாம் இனிமே ஒவ்வொன்றா வந்து நிதானமாக சொல்லுவோம். நம்மளுடைய நிறைய பேர் வந்து இருபதாயிரத்திற்கு மேல சப்ஸ்கிரைபர் போயிட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு உணவு ருசியான இனிப்பு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது நமக்கு கடவுள் இட்ட வழி. கண்டிப்பாக அதுக்குண்டான வழிமுறைகளை இறைவன் அந்த அறிவை கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக செய்வேன். இதை எல்லோரும் குறிச்சு வச்சுக்கிடுங்க. நல்லா வந்து ஒரு டேபிள் போட்டு அசுபதி இப்போ நான் நல்லா நீட்டாக வந்து அது ஒரு புக்கில் இருக்குது, அதுல இருந்து நான் எடுத்து வந்து எல்லாம் குறித்து வச்சுட்டு இதில் நல்ல நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக சொன்னால் அது என்னைக்கு அந்த வீடியோ போடுறேன்னு சொன்னால் உடனே போட முடியாது. எல்லாரும் கேட்குறீங்க உங்களுடைய தேவைகள் எல்லாம் வந்து எனக்கு இந்த வீடியோ போடுங்க, அதெல்லாம் வந்து பிரபஞ்சம் கொடுக்க சொல்லித்தான் கொடுக்க முடியும். நீங்கள் சொல்றதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதற்கு வாய்ப்புகள் எல்லாம் வந்து வரணும், கடவுள் கொடுக்கணும். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன தெரிஞ்சிடும்? உங்களுடைய லக்கணம் எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்கு, சூரியன் எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, சந்திரன் எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, செவ்வாய் எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, புதன் எந்த எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, குரு எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, சுக்கிரன் எத்தனா நம்பர்ல உட்காந்துருக்காரு, சனி எத்தனா நம்பர்ல உட்காந்து, ராகு எத்தனா நம்பர்ல, கேது, மாந்தி. மாந்தியையும் விட்டுறாதீங்க. அப்ப மாந்தியை வந்து விடக்கூடாது. அப்ப மாந்தி என்று சொல்லக்கூடிய நம்பர் எத்தனா நம்பர்ல உட்கார்ந்துருக்கிறாரு, அதுக்கும் ஒரு பலன் உண்டு. அந்த ரீதியில தான் இவங்க பலன் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களால மீறி வந்து இந்த நம்பர்ஸை மீறி ஒன்றும் செய்ய முடியல. எப்பயுமே நம்ம பேர் வச்சிருக்கோம், நம்ம பேர்ல எத்தனை சூரியன் இருக்கான்னு பாருங்க, எத்தனை சூரியன் இருக்கான்னு பாருங்க. ஆஹ் சூரியன் சூரியனுடைய நம்பர்ஸ் என்று ஒன்று ஒன்று ஏ, இந்த ஜே, ஐ இதெல்லாம் இருந்ததுன்னா அதுல நிறைய வந்ததுன்னு வைங்க, என்ன இருக்கும், அப்படியே நட்டுக்கு நிற்பாங்க. எப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அதனால் இதற்குள் ஒரு ரகசியம் இருக்கிறது. இப்போதைக்கு உங்களுடைய பாதசாரத்தை கரெக்டா போடுங்க. ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒரு நம்பர் நம்பர் உண்டு. அந்த கிரகங்கள் நின்ற பாதத்தை போடுங்க. அந்த கிரகங்கள் சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, இந்த போடுங்க. மாந்தி வரைக்கும் போட்டு குறிச்சு வச்சுக்கிட்டு. இதற்கு ஒரு நாள் நான் கண்டிப்பாக பலன் சொல்லுவேன். அந்த பலன்படி தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதுல எந்தெந்த நம்பர்ஸ் நமக்கு வந்து லக்கியாக கிடைச்சிருக்குது, அன்லக்கி நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஒரு மாற்று முறை என்பது ஒன்று இருக்கிறது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். கண்டிப்பாக எல்லா மக்களும் இனிமையாக வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு இந்த எண்ணியல் சார்ந்த ஒரு ரகசியம் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு உதவி செய்யும் என்று கூறி, இன்றைக்கு பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இந்த ரகசியம் நூத்தி எட்டு பாதங்களுக்கு உண்டான நம்பர்ஸ் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதோட முடித்துக் கொள்வோம். அதற்கடுத்து நான் விளக்கங்களோடு இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRagavanJeyaBalaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.